ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பங்குனி உத்திரம் ஸ்பெஷலாக ஒரு சிறுபருப்பு பாயசம் செஞ்சுருக்கிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். அதை வாணலியில் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு சிறுபருப்புக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் ஹையில் வச்சுக்கோங்க. அப்புறம் சிம்மில் வச்சுட்டு நாலு விசில் வச்சுக்கோங்க. குக்கரில் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிறுபருப்பு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. சூட்டோடையே கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு கப்பு சிறுபருப்புக்கு நான் ஒரு கப்பு மண்டை வெல்லம் இந்த மாதிரி இடித்து சேர்த்துருக்குறேன். இதோட இந்த வெல்லத்தில் கல் மண் எதுவும் கிடையாது, அதனால் நான் அப்படியே சேர்த்துருக்குறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இது கூடவே காய்ச்சின பால் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச திராட்சை, பாதாம் பருப்பு, கொஞ்சம் போல் பம்கின் சீட்ஸ், பூசணி விதையும் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். கடைசியாக பாயசத்தில் இது சேர்த்துடலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி. Thank you.